அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Noori kitchen. இன்றைக்கி ஆட்டுக்கால் சூப் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு 4 ஆட்டினுடைய காலை சுத்தம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி பீஸாக எடுத்துருக்குறோம். அதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்துருக்குறோம். இப்போ இந்த சூப்பை எப்படி ரெடி பண்ணுறங்கிறத பார்ப்போம். இப்போ இதுக்கு வந்து ஒரு குக்கர் எடுத்துக்குவோம். இதில் நம்ம கட் பண்ணி எடுத்துருக்கிற அந்த கால் பீசஸ்லாம் இதில் ஆட் பண்ணிக்குவோம். இப்போ இந்த இதில் தேவையான அளவு தண்ணி, அதாவது இப்போ நம்ம சேர்த்துருக்கிற இந்த பீசஸ்லாம் டிப் ஆகிற அளவுக்கு இதில் தண்ணி சேர்த்துக்குவோம். தண்ணி சேர்த்துட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு இதில் ஆட் பண்ணிவிடுவோம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்குவோம். ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்குவோம். இது எல்லாத்தையும் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டு இதை க்ளோஸ் பண்ணிடுவோம். இப்போ இதை அடுப்பில் ஏற்றி மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு விசில் வந்ததும் லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 4 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்குவோம். இப்போ 4 விசில் வந்துருச்சு, ஆஃப் பண்ணிட்டோம். இதை ஓப்பன் பண்ணி எப்படி ரெடி ஆகுங்கிறத பார்ப்போம். நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதான். இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு அடுத்த ப்ராசஸ் என்னங்கிறத பார்ப்போம். இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சிட்டோம். கடாய் சூடு ஆகிடுச்சு. ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதில் ஆயில் சேர்த்துக்குவோம். ஆயில் சூடு ஆகிடுச்சு. இதில் ஒரு 4 ஏலக்காய், ஒரு 4 கிராம்பு, கொஞ்சமாக பட்டை இதில் சேர்த்துக்குவோம். இப்போ பட்டை கிராம்பு ஏலக்காய் சேர்த்துட்டோம். அது சூடாகிடுச்சு. மீடியம் சைஸ் ஆனியனில் ஒரு 2 இந்த அளவுக்கு நைஸாக சாப் பண்ணியிருக்கிறோம். அதையும் சேர்த்து இது நல்லா வதக்கிக்குவோம். இப்போ ஆனியன் இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு 2 பச்சை மிளகா கீறி விட்டு இதில் சேர்த்துக்குவோம். சேர்த்து பச்சை மிளகா சேர்த்து ஒரு நிமிஷம் இதை வதக்குவோம். இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதில் சேர்த்துக்குவோம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதில் இஞ்சி பூண்டு சேர்த்துக்குவோம்.
இஞ்சி பூண்டு சேர்த்துட்டு இதை எல்லாத்தையும் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த இஞ்சி பூண்டுடைய பச்சை வாடை மாறுற வரைக்கும் கரெக்டாக ஒரு நிமிஷம் வதக்கினா போதும். இஞ்சி பூண்டு சேர்த்து கரெக்டாக ஒரு நிமிஷம் ஆகிடுச்சு. இந்த இஞ்சி பூண்டுடைய பச்சை வாடை மாறிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கணும். தக்காளி ஒரு மீடியம் சைஸ் தக்காளியில் ஒரு 2 தக்காளி கட் பண்ணி எடுத்துருக்குறோம். இதையும் சேர்த்து இதை நல்லா வதக்கிக்கிறோம். தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு இதை வதக்கிக்கிறோம். தக்காளி சேர்த்து ஒரு 2 நிமிஷம் தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இந்த அளவுக்கு மசிஞ்சால் போதும். இப்போ மசாலா ஆட் பண்ணிக்கணும். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், 1.5 டீஸ்பூன் சீரகத்தூள், 1 டீஸ்பூன் சோம்புத்தூள், ஃபுல்லாக ஒரு 2.5 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்து இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடுவோம். மசாலா எல்லாம் சேர்த்து ஃபுல்லாக வதக்கிட்டோம். மசாலாவோடைய பச்சை வாடெல்லாம் மாறிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற, நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற சூப்பை இதில் ஆட் பண்ணிக்கிடுவோம். அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக மல்லி புதினா அதில் ஆட் பண்ணிக்குவோம். ஆட் பண்ணிட்டு லைட்டாக அதை மிக்ஸ் பண்ணிடுவோம். அந்த சூப்பை இதில் ஆட் பண்ணிடுவோம். எல்லாத்தையும் ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்துட்டு இப்போ இதுக்கு தேவையான உப்பை இதில் நம்ம சேர்த்துக்குவோம். இந்த ஆட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஒருத்தர் செக் பண்ணி பார்த்துக்குவோம். உப்பு கரெக்டாக இருக்குது.
இப்போ இந்த ஸ்டேஜில் இப்போ இதை க்ளோஸ் பண்ணிவிடுவோம். க்ளோஸ் பண்ணிவிட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் இதை அப்படியே கொதிக்க விடுவோம். வச்சு ஒரு 5 நிமிஷம் இதை கொதிக்க விட்டுருந்தோம். நல்லா கொதித்து அந்த மசாலா எல்லாமே அந்த சூப்போட நல்லா மெர்ஜ் ஆகி நல்ல ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இது எல்லாத்தையும் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் பெப்பர் ஆட் பண்ணுவோம். பெப்பரை வந்து லாஸ்ட்டாக ஆட் பண்ணால் தான் அந்த பெப்பருடைய அந்த ஸ்மெல் நமக்கு கிடைக்கும். அதனால் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இதில் பெப்பர் ஆட் பண்ணிக்குவோம். பெப்பர் ஆட் பண்ணிட்டு நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிடுவோம். இதை அப்படியே லைட்டாக புதினா மல்லி இலையை அப்படியே மேலாப்பில் போட்டுருவோம். போட்டுவிட்டு இதை க்ளோஸ் பண்ணி அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுவோம். ஆட்டுக்கால் சூப் ரெடி. இப்போ ஒரு அருமையான ஆட்டுக்கால் சூப் ரெடி ஆகிடுச்சு. இது ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு. இட்லி, தோசை, இடியாப்பம் எல்லாத்துக்குமே இதோடைய நல்ல காம்பினேஷனாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.